வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பில்லை என்று தெரியும் போது ஒதுங்கியிருப்பதே நன்றாகும். உருவம் என்பது பெற்றோர் நமக்கு கொடுத்த அடையாளம். ஒழுக்கம் என்பது நமது அடையாளத்திற்கு நாம் கொடுக்கும் உருவம். எதுவும் சரியில்லாத போது எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் வாழ்க்கை. மனவேதனையை தந்துவிட்டு எதுவும் தெரியாதது போல் நடித்து பழகுபவர்கள் மிகவும் கெட்டிக்காரர்களே. தயக்கம் இருந்தால் சாதிக்க முடியாது. நடுக்கம் இருந்தால் சபையேற முடியாது. துக்கம் இருந்தால் மீளவே முடியாது. குழப்பம் இருந்தால் வாழவே முடியாது. வலிகள் இல்லாத வாழ்க்கை கேட்டேன் இறைவனிடம். ஆனால் அவனோ வலி தாங்கிடும் இதயத்தை படைத்து விட்டான். தாங்கிக் கொள்கிறேன் இம்மண்ணில் தங்கியிருக்கும் வரையில். உன் துன்ப காலத்திலும் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது நம்பிக்கை வை. நீ நன்றாக இருப்பாய். நன்றி நண்பர்களே.